வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கோபம் வந்ததுக்கு அப்புறம் சூழ்நிலையை இனிமையா மாத்துறதுக்கு எளிமையான வழி என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சந்தோஷமாக மாலை பொழுதை கழிக்க மனைவி குழந்தைகளுடன் நண்பர் சுப்பு ஒரு பூங்கா சென்றார். அங்கேயும் வீட்டுக்காரர் மொபைல் ஃபோனை நோண்டிட்டு இருப்பதை பார்த்தவுடன், ஏன் இவர் இப்படி இருக்காரு, எதுக்கு இங்கே இப்போ வந்திருக்கோம், என்னிடம் பேசணும்னே தோணாதாங்க, கோபம் வந்து அவரிடம் கேட்டுவிட்டார்கள். இப்போ அங்கே இனிமை இருக்கிறதா? சந்தோஷம் தொடர முடியுமா? கோபப்படக்கூடாது, கோபப்பட்டாச்சு. இப்பவாவது தவறை உணர்ந்து சூழ்நிலையை இனிமையாக மாற்ற எளிமையான வழி இருக்கிறதா? என்ன வழி? முதலில் ஏன் கோபம் வந்தது? நான் எதிர்பார்த்த மாதிரி அவர்கள் நடக்கவில்லை என்றவுடன் ஒரு வெறுப்புணர்வு, பகை உணர்வு ஏற்பட்டு விடுகிறது. மகரிஷி அவர்கள் என் ஆசைக்கு யார் அல்லது எது தடையாக இருக்கிறதோ அவர்கள் அல்லது அது மீது கோபம் வந்துவிடும். கோபம் வராமல் தடுக்க ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், இந்த இரண்டு அகத்தாய்வு பயிற்சிகளையும் எந்த எந்த விஷயங்களில் யார் மீது எனக்கு கோபம் வருகிறது என்பதை தற்சோதனை செய்து நம்மை மேம்படுத்திக் கொள்ளலாம். இங்கே கோபம் வந்துவிட்டது, என்ன செய்வது? முதல் விஷயம், முதல் படிநிலை, நம்மிடம் ஏற்பட்ட கோபத்தை, பகமை உணர்வை, வெறுப்பு உணர்வை சரி செய்ய வேண்டும். மகரிஷி அவர்கள் ஒரு எளிமையான வழியை குறிப்பிட்டிருப்பார்கள். பகமை உணர்வை மனதிலே வைத்துக்கொண்டு நம்மால் வாழ்த்த முடியாது. வாழ்த்தும் போது பகமை நிற்காது என கூறியிருப்பார்கள். யார் மீது கோபம் வந்துவிட்டதோ அவரை மனதார நினைத்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என உடனே தொடர்ந்து 5 நிமிடங்கள் வாழ்த்த வாழ்த்த பகமை உணர்வு மாறிவிடும். வாழ்க, அந்த வா என்பது ஒரு நெடில், இல் என்பது அந்த வார்த்தையின் மந்திர சக்தி. நமது மன இயக்கத்தை, மன ஓட்டத்தை, அதாவது மூட மாற்றக்கூடிய பினியல் சுரப்பியை ஊக்குவிக்கிறது. பகமை உணர்வு மாறி இனிமை உணர்வு ஏற்பட்டுவிடும். இதை உடனடியாக நாம் செய்யலாம். இது முதல் வழி. ரெண்டாவது விஷயம், இதை இன்னும் வேகமாக வலிமைப்படுத்த யார் மீது கோபப்பட்டு விட்டோமோ அவரை மனதார வாழ்த்தும் பொழுது நம் மனசுக்குள்ளேயே அவர் காலை தொட்டு, நான் கோபப்பட்டு தவறு செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் என நினைக்கும் போது உங்கள் எண்ண அலை பாசிட்டிவாக அவரிடம் சேர்ந்து அவரும் உங்களை மனசுக்குள்ளேயே இருக்கும் துன்ப உணர்வை மாற்றி உங்களையும் மன்னித்து இனிமை சேர்த்துவிடும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், இந்த இரண்டு முயற்சிகளை செய்த பிறகும் நம் மனதிற்குள் கோப உணர்வு இனிமையாக மாறவில்லையா? நித்தியானந்த தவத்தை நாம் என்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறோமோ அப்படியே கண்கள் திறந்து இருந்தாலும் பரவாயில்லை, மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே உங்கள் ஆற்றலை உச்சந்தலைக்கு எடுத்துச் சென்று மூச்சை விட்டுக்கொண்டே உச்சி முதல் பாதம் வரை நம் ஜீவ காந்த ஆற்றலால் உடல் செல்கள் அத்தனையையும் குளிப்பாட்டுகிற மாதிரி, அதாவது காந்த குளியலால் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி அதை ஓரிரு நிமிடங்கள் கவனித்தால் போதும், ஒருவித இனிமை உணர்வு, ஆனந்த உணர்வு ஏற்பட்டுவிடும் என்பதை உணர முடியும். இங்கே நாம் குறிப்பிட்ட வழிமுறைகள், தீயில் கையை விட்டுவிடக்கூடாது, இதுதான் முக்கியம். தவறுதலாக தீக்குள் கையை விட்டுவிட்டோம் என்றால் என்ன மருந்து போடலாம் என்பதை பற்றியதுதான் இந்த ஆலோசனை. நமது நோக்கம் கோபப்படாமல் சினத்தை தவிர்ப்பதே. அதற்கு தேவையான ஆசை சீரமைத்தலும் சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியையும் முறையாக நாம் செய்தால் கண்டிப்பாக சினத்தை தவிர்த்து விடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.